எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் உங்களை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். பிரியமானவர்களே, இன்றைக்கு பெரும்பாலான தேவ ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயா நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்ன ஆசீர்வதிக்கலை, நானும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என் ஜெபத்தை கேட்கல, இதோ நான் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறேன், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார் என்று சொல்லுகிற ஒரு கூட்ட மக்களை நான் பார்க்கிறேன். நல்லா கவனிக்கணும். தேவன் அன்புள்ளவர், அவருடைய அன்பில் மாறாதவர். தேவன் ஆசீர்வதிக்கிறவர், அவருடைய ஆசீர்வதிக்கிற சுபாவத்தில் மாறாதவர். அப்படி இருக்க இன்றைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் சொல்றாங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கலை, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, நான் கர்த்தரை நம்பி இருந்தேன், இன்னைக்கு நான் வெக்கப்பட்டு போயிட்டேன்னு சொல்றத நான் பார்க்கிறேன், கேள்விப்படுகிறேன். ஐயா, இயேசுவின் நாமத்தில் ஏதோ நான் இயேசுவுக்காக வக்காலத்து வாங்குறேன்னு நினைக்கக்கூடாது. அவர் தேவன், தேவகுமாரன். அவர் சொல்லுவார், சொல்லிய வார்த்தையை நிறைவேற்றுவார். ஆனா அவர் சொன்ன வார்த்தையை நம்மில் நிறைவேற்றுவதற்கு நீங்களும் நானும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. நல்லா கவனிக்கணும். இங்க வேதம் சொல்லுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்து ஆபிரகாம் அவிசுவாசியா இராமல் அவன் விசுவாசிக்கிறான். எப்படி விசுவாசிக்கிறார்? தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி விசுவாசத்தில் வல்லவனானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி விசுவாசிக்கிறோம் கவனித்து பாருங்க. கடந்த நாட்களில் ஒரு குடும்பத்துக்கு நான் ஜெபிக்க போறேன். ஒரு மகள் திருமணமாகி ஐந்து மாதம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, ஐயா அஞ்சு மாதம் ஆகிட்டு குழந்தை இல்லை. நான் சொல்கிறேன், ஏம்மா அஞ்சு மாதத்தில் குழந்தை பெறணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு வருஷம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறேன். இல்லை, குடும்பத்தில் நாலு பேர் பேசுகிறாங்க. சரி, நான் ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணிட்டு வாரேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான குழந்தையை தருவார் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வாரேன். ஜெபம் பண்ணிட்டு வந்தால் மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சி கன்சீவ் ஆயிட்டா. இப்போ அவங்க சந்தோஷமாக சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, தங்கச்சி குழந்தை உண்டாயிட்டா, ரொம்ப சந்தோஷம். குழந்தை உண்டானோன்னு பாருங்கள், இப்போ வந்து எங்கே போகிறாங்க, செக்கப் போகிறாங்க.
அப்படி செக்கப்புக்கு போகிற இடத்துல அங்கே டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, குரோத்து நல்லா இல்லையே. என்னது குரோத்து நல்லா இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், டாக்டர் என்னத்தையும் சொல்ல போட்டோம், இங்கே வேதத்தில் கர்த்தர் என்ன சொல்கிறாருங்கிறத கவனிச்சு பாருங்க. ஒரு ஸ்திரீயின் வயிற்றில் எலும்புகள் உருவாகிறதை நீ அறியாமல் இருக்கிறது போல எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயலை நீ அறியாய். ஐயா, தேவன் நமது வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியாதான். ஆனால் அவர் நன்மை செய்வார், அதை விசுவாசிக்கணும். இப்போ பாருங்க, அந்த தங்கச்சிக்கு டாக்டர் சொல்கிறாங்க, குரோத்து சரியா இல்லை, நாளைக்கு நீங்கள் இப்படியே இந்த பிள்ளைய வளர்த்தீங்கன்னா ஒருவேளை கை கால் ஊனமாக பிறந்துடும், இல்லை மூளை வளர்ச்சி சரியில்லாமல் போயிடும். மருத்துவர்கள் பயம் காட்டுறாங்க. இவங்க மருத்துவர்கள் சொன்னதை கேட்டுட்டு ஓன்னு அழுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், அஞ்சாவது மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. அஞ்சாவது மாதம் வரைக்கும் குரோத் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒவ்வொரு டைமும் இவங்க செக்கப்புக்கு போகும்போது ஒரு டைம் சொல்லுவாங்க, இப்போ நல்லா இருக்கே, குரோத் இருக்குது, கார்டியாட்டிக் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சொல்லுவாங்க, அண்ணே இந்த மாதம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம். அடுத்தாப்புல செக்கப் ஒரு ஒரு மாதம் கழித்து போகிறாங்க. போகும்போது சொல்கிறாங்க, அச்சச்சோ பிள்ளைக்கு தலை வளர்ந்த மாதிரி இல்லையே, அதனால நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா அபார்ட் பண்ணிடுவோம். இப்போ கவனித்து பாருங்கள், அவங்க அபார்ட் பண்ணிடுவோன்னு சொன்ன உடனே இவங்க கையெழுத்து போட்டு அபார்ட் பண்ணியாச்சு. என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, குழந்தைய அபார்ட் பண்ணிட்டோம். ஐயா அஞ்சு மாதம் குழந்தையா. நான் கேட்டேன், என்கிட்ட ஏன் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கல? ஏன் நீங்கள் நாங்கள் போயிட்டு பரவாரன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கல? டாக்டர் சொல்கிறதையே நம்பிட்டு வாரீங்களே, பயமாக இருக்குண்ணே. என்னவா பயமாக இருக்கு? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் இதைத்தான் மிக திட்டமாக போதிக்கிறது. ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகளை விசுவாசிகள்னே நான் சொல்ல முடியலங்க. எறும்பு கடிச்சா பயப்படுறான், கொசு கடிச்சா பயப்படுறான், ஒரு சின்ன வீக்கம் வந்தா பயப்படுறான். பயம் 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 பயம். வேதவசனம் சொல்லுது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. இன்னைக்கு நீங்க தேவனுடைய பிள்ளைகள்னா தேவனை முழு நிச்சயமா நம்புங்க. அவர் என்னை ஆசீர்வதிக்கிறவர், அவர் என்னை தீமைக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, பிசாசுக்கும் பலவீனத்துக்கும் எதிர்த்து போராடுங்க. அப்பதாங்க நன்மை பெற முடியும்.
அதாவது இந்த சப்பானி குழந்தை இருக்குது தெரியுமா, அதை நம்ம தான் தூக்கணும், நம்ம தான் குளிப்பாட்டணும், நம்ம தான் ட்ரெஸ் போடணும், நம்ம தான் சோறு ஊட்டணும், நம்ம தான் கழுவணும். ஏன்னா அது சப்பானி குழந்தை. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில யாருக்கெல்லாம் விசுவாசம் இல்லையோ, நீ ஒரு சப்பானி, ஆவிக்குரிய சப்பானி. விசுவாசம் இல்லாதவன் தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற முடியாதுன்னே கர்த்தர் வேதத்துல எழுதி வச்சிருக்கிறார். அதனாலதான் ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுது, அவன் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படலை. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிச்சாலும் அந்த ஆசீர்வாதத்தை முழுமையா சுதந்தரிப்பதற்கு விசுவாசம் இல்லாம இருக்கிறாங்க. தயவு செய்து ஐ ஹம்பிளி பெக் you, உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், எக்காலத்திலும் கர்த்தரை விசுவாசிங்கம்மா, பயப்படாதீங்க. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நன்மையை பெறுவீர்கள். நீங்க விசுவாசிக்கலைன்னா பலப்படவே மாட்டீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காய் ஸ்தோத்திரம். உங்க பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். அநேகர் அவிசுவாசிகளாய் பயப்படுகிறார்கள், அநேகர் அவிசுவாசிகளாய் சந்தேகப்படுகிறார்கள். ஆண்டவரே, உங்க நாமத்தில் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன் உடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும்னு ஒரு வார்த்தையை கொடுக்கிறேன். அவர்கள் விசுவாசித்து பலப்பட கிருபை பாராட்டும். ஆண்டவரை, விசுவாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இரக்கம் பாராட்டும். விசுவாசித்து மேன்மையடைய கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.